சொல்லுவாங்க. அதாவது வேதத்துல அதிகாரம் உள்ள பிராமணர்கள் அவர்கள் அந்த அந்த இது ஒரு மந்திரம் உண்டு. அது அது ஜாபால உபனிஷத்து மந்திரம், அக்னி இத்தியாதி மந்திரம்னு. இல்லைன்னா தேம்பகம் ஜாமகி சுகந்தி புஷ்டிவர்தனம் அந்த மந்திரத்தை சொல்லி இது திரிபுண்டராம தண்ணியில குழைச்சி விட்டுக்கணும்.
மூணு தடவை ஓம் நம சிவாய.
மிச்சவங்கள்லாம் சிவாய நமக என்று சொல்லி பொடி இருக்கு இல்லையா, அது பேர் உத்தூலன்னு பேர். அந்த பொடியை விட்டுக்கணும். அது நீங்களாம் எல்லாரும் சொல்லுவாங்க, நான் பார்த்தேன் தனிய சைவ சித்தாந்தத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே சொல்லுவாங்க சிவாய நமக. உடம்புல எல்லாத்துலையும் விபூதி பூசிப்பாங்க. அந்த விபூதியினுடைய அப்படி பூசி அவர்கள் சிவனை அப்படியே நினைத்துக் கொண்டு சிவா சிவா நாமத்தை சொல்லிக்கொண்டே இந்த உத்தூலனம் பூசிக்கணும். இப்படி பண்ணிடணும். இரண்டு ருத்ராட்சம், இந்த ரெண்டும் பாசுபத விரதங்களை சொல்லி அந்த பரமேஸ்வரன் தான் சிவசக்தி ரூபமா இருக்குன்னு பிரபஞ்சமா இருக்குங்கிற தத்துவங்களை ஞாபகப்படுத்திட்டு இந்த சிவாராதனை செய்யணும். அதனால்தான் சிவோ பூத்வா சிவ பக்தின்னு ஆரம்பத்தில் சொன்னேன் அந்த வாக்கியம். இப்படி சிவஞானம் வந்தவனுக்கு இந்த பிரபஞ்சம் பிரபஞ்சமா தெரியாது. தானே சிவன், சிவனே சிவன். இதுக்கு பேரு ஆத்தியந்த பிரளயம். அவன் எப்படி நினைக்கிறானோ அவனுக்கு மறுபடியும் பிறவி கிடையாது. அவன் தான் முக்தி அடைகிறான்.